வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடிய ராசா அவர் எங்க வவுசி ஐயா பேர சொல்ல தகுதி கூட இல்லாத ஆ ராசா அவர் என்னை பத்தி என்ன சொல்றாருன்னா அவர் வந்து ஒரு ஜாதி சங்க தலைவர் ஆகிட்டாங்க வவுசி ஐயாவ யார் யார் ஜாதி சங்க தலைவர் ஆக முடியும் அவர் ஒரு தேசிய தலைவர் இன்னைக்கு இந்திய சுதந்திரத்தோட வரலாற்றை எடுத்தோம்னா வாவு செய்யாவோட பேரை விட்டுட்டு அந்த வரலாற்றை எழுதவே முடியாது அந்த அளவுக்கு மிகப்பெரிய தியாகத்தை பண்ணியிருக்க ஒரு வாவு செய்யா அவரை பத்தி என்ன பேசிக்கிட்டு போறீங்க பத்தி தெரியலன்னா வாயை மூடிட்டு நீங்க போயிட்டே இருக்கணும் ஏற்கனவே நீங்க என்ன பண்ணீங்க வாவு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் அவர்கள் வாழும் காலத்துல வாவு சிதம்பரம் பிள்ளைன்னு கையெழுத்து போட்டாரு அந்த பிள்ளையை எடுத்துட்டு வாவு சிதம்பரம்னு போட்டீங்க எவ்வளவு பெரிய அவமானம் நீங்க அவர் கொடுக்கறது அவர் வாழும் காலத்துல அவர் போட்ட கேள்வி மாத்திரம் உரிமை அதிகாரத்தை உங்களுக்கு யாருங்க கொடுத்தது எந்த தைரியத்துல போய் எங்க பிள்ளைக்கு வேலை கொடுத்து வாக்கு செய்ய இதை விட அவமானம் ஏதாவது இருக்கா வாவு செய்யா ஒரு தேச தலைவர் மிக பெரும் தேச தலைவர்கள் சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் வாவு செய்யா கூட தொடர்புல இருந்தாங்க வாவுசெய்யாவுக்கு அப்ப இருந்த இன்ஃபுளு பெரியாரப்ப என்ன குப்பை பொறுக்கி எடுத்துருச்சாருங்க இந்த பாலத்து வெளியில பொம்பளைங்களோட சுத்திட்டு இருந்த மனுஷனை வந்து வாவு செய்யாவே அவர்கிட்ட கையெழுனாங்களா நீங்க என்ன அடையாளத்தை வந்து விதைக்கணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டுல இங்க தமிழ்நாடு அப்படின்னா இங்க சுதந்திர போராட்ட தியாகினா அது பெரியார் இங்க தமிழ் வளர்க்குது அப்படின்னா அதுக்கு காரணம் கலைஞர் அண்ணா முத்தமிழ் அறிஞர்கள்னா தான் தமிழுக்கு வேற யாரு எதுவுமே செய்யல சுதந்திரத்துக்கு வேற யாருமே எதுவுமே செய்யல தமிழக வரலாற்றுல பெரியார் அண்ணா கலைஞர் இவங்கள விட்டா வேற யாருமே இல்ல அப்படின்ற ஒரு தவறான பிம்பத்தை தமிழக மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்க வந்து பதிய வைக்கணும்னு நினைக்கிறீங்களா எதுக்காக இந்த மாதிரி பொய்யும் பொருட்டு நீங்க பேசிக்கிறீங்க வரலாற்று திரிபு வரலாற்று அழிக்கிறது இதுதான் உங்களோட தொடர்ந்த வேலைகளா இருக்கு தெருவுல திருமண பக்கம்லாம் கலைஞரோட செலை பெரியார் செலை எத்தனை வாவு செய்ய செல வச்சிருக்கீங்க அவரான உங்களை மாதிரி ஊரு கசலோ அடிச்சு உடையில போட்டு மாட மாளிகை கூடுக்கப்படுறதுல கோடீஸ்வரன் கோடி கோடியான சொத்துக்களை அழிச்சு தன்னோட தேச மக்களுக்காக சுதேசி கப்பல் விட்டார் கோடீஸ்வரன் அவர் வாழும் கடைசி காலத்துல வறுமையோட பிடியில மன்னன் தன்னோட வாழ்நாளை அர்ப்பணிச்ச தியாகி அவர் அவரோட பேர் சொல்ல கூட உங்களுக்கு தகுதி கிடையாது அவர் அவமானப்படுத்துறீங்களா நீங்க வாவு செய்ய பத்தி வரலாறு படிச்சிருக்கீங்களா நீங்க அவர் எவ்வளவு பெரிய தமிழ் அறிஞர் சிறையில் சிறையில இழுத்த காலத்துல கூட தொல்காப்பியத்துக்கும் திருக்குறளுக்கும் முறை அவர் ஆஹ் உங்களை மாதிரி கேவலமா வேலைக்காரன் காதலின்னு வாயில் சொல்லக்கூட அசிங்கமா இருக்கு அந்த தலைப்பெல்லாம் இந்த மாதிரி கேவலமான புக் எழுதிட்டு முத்தமிழறிங்காரன்னு பேர் வச்சிட்டு இருக்காரு அவரு ஆஹ் என்ன அடையாள அழிப்பு பண்ணிட்டு இருக்கீங்க சிறையில மாத்துக்கு பதிலா அவரை கட்டி இழுத்து செக்கு சுத்த வச்சாங்கங்க எவ்வளவு பெரிய கொடுமையான தண்டனை கோடீஸ்வரனுக்கு கிடைச்ச தண்டனை இந்த தேசத்துக்காக கிடைச்ச தண்டனை ஆஹ் அவர் வந்து ஜாதி சங்க தலைவர் அவங்களுக்கு அவர் ஜாதிக்காக அவர் வந்தாரா நீங்க தெரிஞ்சுக்கோங்க ஒரு கப்பல் சுதேசி கப்பல் இயக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொழில் அதிபர் ஆனா அவர் ஒரு தொழிற்சங்க தலைவர் அதை எழுதி வச்சுக்கோங்க எங்கேயாவது ஒரு முதலாளி ஒரு ஒரு தொழிற்சங்கத்துல ஒரு தொழிலாளி படுற கஷ்டத்துக்கு வந்து குரல் கொடுப்பாங்களா அதுதான் வவு சிதம்பரம் பிள்ளை அவர் அனைத்து மக்களுக்குமான தலைவர் என்னைக்குமே மனிதநேய மிக்கவர் உங்களை மாதிரி இந்த வாய் சவுடல சமூக நீதி பேசுறது கிடையாது ஒரு பட்டியலின சகோதரனை தான் வீட்டுல வளர்த்து ஆழாக்கி காமிச்சவர் பாவு செய்ய அவர்கள் என்ன தெரியும் உங்களுக்கு வாவு செய்ய அவர்கள் சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு வந்து இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தப்ப இந்த நாட்டுல இருக்க தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை முடி திருத்துறவங்க துணி துவைக்கிற தொழில் செய்யறவங்க அனைத்து பிரிவை சேர்ந்த அனைத்து தொழில செய்யறவங்க அனைத்து தொழிற்சங்கத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் கடையெடுப்பை நடத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துச்சு தமிழ்நாட்டுல யார் ஜாதி சங்க தலைவர் அவர் அனைத்து மக்களுக்கான தலைவர் அனைத்து மக்களும் அவர் ஒரு தலைவரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் அவர் பாபு சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து அத்தகைய கீர்த்தி உடையவர் அவர் வந்து நீங்க வந்து ஜஸ்ட்லி தான் அவமானப்படுத்திட்டு போயிட்டு இருக்கீங்களா நீங்க உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் அதெல்லாம் பைத்திய கர்த்தனமா உலகிட்டு இருக்கிறத முதல்ல நிறுத்தணும் வவுசி ஐயாவை பத்தி நீங்க பேசின வார்த்தைக்கு நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படி இல்லைன்னா திமுக அதுக்கான விளைவுகளை நிச்சயமா சந்திக்கும் இதுக்கு எங்களோட கடுமையான கண்டனங்களை நாங்க பதிவு செஞ்சுக்கிறோம் பிள்ளைமார்கள் ஒருத்தர் கூட திமுகவுக்கு ஓட்டு போட கூடாது அதுதான் எங்களுக்கு கொடுக்குற தண்டனையா இருக்கும் நீங்க வாவு செய்யாவை அசிங்கப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்குல அருகதை கிடையாது வாவு செய்யாவுக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்த வெள்ளக்காரை சொல்றான் சிதம்பரம் பிள்ளையின் பேச்ச கேட்டா மேட பேச்சை கேட்டா செத்து போனத்துக்கு கூட உயிர் வந்துடும் அதுக்கு தேசம் பெற்று வந்துரும் அப்படின்னு சொன்ன அப்படிப்பட்ட பேர் பெற்ற அவரு அவரோட இரட்டை ஆயுள் தண்டனைக்கு இந்தியாவில இருக்க அத்தனை பத்திரிகைகளும் கண்டனம் தெரிவிச்சது இந்தியாவில இருக்க அத்தனை தேச தலைவர்களும் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க அப்பேர்பட்ட தேச தலைவரை வந்து நீங்க ஜாதி சங்க தலைவர்னு எப்படி வாயு சொல்லிட்டு போறீங்க நீங்க இன்னும் உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணா பேசிட்டு போறீங்களா நல்லா எழுதி வச்சுக்கோங்க இன்னைக்கு நீங்க தெருவுக்கு தெருவுக்கு முக்குக்கு முக்கு உங்க சிலையை வச்சுட்டு இருக்கீங்கல்ல பாஜக தமிழ்நாட்டுல இங்க ஆட்சிக்கு வரட்டும் நாங்க டெல்லியில வாவு சிதம்பரம் பிள்ளை ஐயா அவருக்கு எவ்வளவு பெரிய சிலை வைக்கிறோம் அவரோட புகழ இந்தியா முழுக்க அவரோட தேசிய தலைவரை நிறுவுறோம் அப்படிங்கறத நீங்க பாக்க தான் போறீங்க நீங்க இந்த திமுக எனக்கு பெரியாரு அண்ணா கலைஞரு இவங்களை தவிர வேற யாரோட புகழையும் இல்லாம எல்லாத்தையும் வந்து நாங்க பூசி மொழுவோம் அப்படின்றத நாங்கள் உடைச்சு இந்த தேசத்துக்காக பாடுபட்ட உண்மையான தலைவர்களை அவங்களோட அடையாளத்தோடு வெளிக்கொண்டாடாமல் உங்களோட முகத்தெரிய கிளிக்காமல் நாங்கள் விட மாட்டோம் இதுக்கு கடுமையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் இதுக்கு நீங்கள் ஐயாவை பற்றி இந்த மாதிரி பேசுனதுக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்கணும் நிச்சயமா